வணக்கங்க, நான் பிரியா. யூடியூப் சேனலில் புதுசாக ஒரு ட்ராவல் vlog பண்ணுறேன். ஏன் travel vlog பண்ணுறேன்ற கொஷின் இருக்கும். ஆக்சுவலாக நான் சின்ன வயசுலேருந்தே வந்து ட்ராவல் பண்ணணுன்றது என்னோடய நீண்ட நாள் கனவுன்னு சொல்லலாம். எல்லாமே எந்த ஒரு பிளானுமே எனக்கு வந்து ட்ராவலை நோக்கி தான் இருக்கும். இனிஷியலாக நான் வந்து ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், அப்புறம் கார்ப்பரேஷன் ஸ்கூல் படித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து யூஜி எத்திராஜ் காலேஜில் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 9 இயர்ஸ் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணேன். மெடிக்கல் கோடிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ராவல் vlog பண்ணுறதுக்கான சரியான டைம் எப்போ வரும்னு வெயிட் பண்ணி தான் இந்த இயரில் நான் இதை வந்து துவங்குறேன். எனக்கு எல்லாமே வந்து சரியாக வந்ததுன்றதுனால இப்போ நான் அந்த ட்ராவல் vlog-ஐ தொடங்கியிருக்கேன். மெயினாக நான் ஏன் travel vlog பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னோடய கனவு, ரொம்ப நாளாவே நான் ஆசைப்பட்ட ஒரு இது. அது மட்டும் ஏன் vlog வந்து பண்ணுறேன், ட்ராவலில் எவ்வளவோ இருக்குது பண்ணலாமேன்னா, vlog ஏன் பண்ணுறேன்னா எனக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணணும்னு ஆசை. அப்போ நான் ட்ராவல் பண்ணுறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை யார்கிட்டனா ஷேர் பண்ணணும், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து ஒரு தொகுப்பாக வச்சுக்கணும் அப்படின்னும் போது அந்த டாக்குமெண்டேஷனுக்காக நான் சூஸ் பண்ண பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப் சேனல். ஸோ இனிமேல் இன்ஸ்டாலையும் நான் இருக்க போகிறேன், ப்ளஸ் யூடியூப் சேனலும் பண்ண போகிறேன். இந்த மாதிரி தான் என்னோடய பிளான் இனிஷியலாக இருக்குது. அதே மாதிரி நான் வந்து சர்ச் பண்ணி நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் ட்ராவல் vlog. அப்படி பார்க்குறப்போ அதிகமாக பெண்கள் வந்து இந்தியா லெவலில் இல்லை, travel vlog பண்ணுறவங்க அதிகமாக இல்லை. மெயினாக நம்ம சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து கைகூட்டி என்ற அளவில் தான் இருந்தாங்க. அதனால் நம்ம ஏன் travel vlog பண்ணக்கூடாது? ஒரு பொண்ணு வந்து ஒரு travel vlog பண்ணுறப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு ஷோ பண்ணணுன்றதுக்காக தான் நான் அந்த travel vlogன்ற ஒரு கான்செப்டை இது பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இல்லை. ஒரு 3 நிமிஷம் கூட நான் வந்து ஒரு வீடியோ பார்த்து பேசினது கிடையாது. ஃப்ராங்காக சொல்லணும், இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இப்போவே ரொம்ப நர்வஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ போக போக கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் மாற்றிப்பேன்னு நம்புகிறேன். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதனா தப்பாக பேசுகிறேன், இல்லை ஒழுங்காக பேச மாட்டேறேன் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் போக போக கண்டிப்பாக எல்லாத்தையும் சால்வ் பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து எனக்கு சொல்லித்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை கேட்டால் நான் என்னெல்லாம் தப்பு பண்ணுறேன்றது எனக்கு ஒருத்தர் சொன்னால் தானே எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் மூலமாக நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எதெல்லாம் என்னால் சேஞ்ச் பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் நான் சேஞ்ச் பண்ணிடுறேங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் சென்னை பொண்ணு, பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஸோ சென்னையிலேருந்து ஒரு பொண்ணு ட்ராவல் vlog பண்ண போகிறேன், அதுவும் என்னோடய சொந்த செலவில். ஏன்னா இத்தனை வருஷம் நான் ஒர்க் பண்ணதில் நான் என்ன சம்பாதித்தனோ, ஒரு டீசென்ட் சேலரி வாங்கினாங்க, அதை சம்பாதிச்சதில் நான் சேர்த்து வச்சேன் பல வருஷம். அந்த சேவிங்ஸை தான் இப்போ என்னோடய ட்ராவலுக்கு நான் வந்து கொண்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லெவலில் வந்து நான் ட்ராவல்லாம் பண்ணியிருக்கிறேன். எங்கெல்லாம் போயிருக்கேன் அப்படின்றதெல்லாம் இனிமே வர வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. அப்புறம் இப்போ ஏன் நான் அப்படி கிளம்பியிருக்கேன்னா ஒரு சின்ன சஸ்பென்ஸாக தான் வச்சுருந்தேன். என்னென்னா நான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறேங்க. இப்போ ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், அது என்ன இடம்னு போயிட்டு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறேன். ஸோ கிளம்பி ரெடியாக இருக்கேன். போயிட்டு நான் உங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டில் என்ன ஏதுன்னு எல்லாமே சொல்கிறேன். அந்த ஒரு சின்ன கேப்பில் நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள், நான் எந்த நாட்டுக்கு இவ போக போகிறா அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன இன்ட்ரோ இது முடிஞ்சிருச்சு. இதை ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சிக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த ஒரு இன்ட்ரோ போடுறேன். இல்லைன்னா டேரெக்டாக நான் ஏர்போர்ட் கூட போய் காமிச்சிருக்கலாம். பட் என்னை பற்றி நீங்கள் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே போயிட்ட பிறகு நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் என்ன பண்ண போகிறோம் எல்லாமே நான் சொல்கிறேங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ ஏர்போர்ட்டில் போயிட்டு மீட் பண்ணலாம். மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகளை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இனிமேல் எல்லாமே ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் தான் என்னோடதில் இருக்க போகுது. இது வந்து நீங்கள் நோட் பண்ணிடலாம். இதை தவிர்த்து நான் வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. ஸோ மிக்க நன்றி. ஸோ நம்மளோட ஏர்போர்ட்க்கு நம்ம வந்துட்டோம். சென்னை ஏர்போர்ட் பிரம்மாண்டமாக ஜொலிக்குது. ஸோ ஏர்போர்ட்குள்ளே நம்ம வந்து இப்போது செக்இன் பண்ணிட்டோம். பேக் வெயிட் பார்த்துட்டு நமக்கு வந்து போர்டிங் பாஸ் கொடுத்துட்டாங்க. இதோ. ஸோ அப்படியே உள்ளே போகலாம். போயிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பேக்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இமிக்ரேஷன் போயிடலாம். இமிக்ரேஷனில் பெருசாக ஒன்றும் கேட்கல. எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இங்கே தான் போகிறேன்னு சொன்னேன். அதை தவிர்த்து வேறு எதுவும் கேட்கல. விசா அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உடனே விட்டுட்டாங்க. ஸோ எல்லோரும் கிளம்பிட்டுருக்காங்க. ஸோ இதுதான் என்னோடய சீட்டு. ஸோ நான் அந்த கடைசிக்கு போகணுங்க. நான் இந்த பில்டிங்கில் இருக்கேன். நான் அந்த பில்டிங்க்கு போகணும். அங்கே போனால் தான் என்னோடய கனெக்டிங் ஃப்ளைட்டை வந்து நான் எடுக்க முடியும். இங்கேருந்து நடக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு 14 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ 15 மினிட்ஸ் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் இதுவாகிற மாதிரி இருக்குது. ஸோ கட கட கடன்னு எல்லாம் நடக்க போகுது.
அகைன் ஸ்கூட். நம்ம இப்போ வந்து செக்யூரிட்டி செக்லாம் ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே ரொம்பலாம் செக் பண்ணலை. நம்மளோட இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் டிவைஸ், லிக்விட் எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைங்கன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து நம்ம வாட்டர் எடுத்துகிட்டு வந்தால் கூட அதை மட்டும் ஊற்றிடுறாங்க. மற்றபடி வந்து நம்மளுக்கு பெருசாக செக் பண்ணலை, தண்ணி மட்டும் எடுத்து ஊற்றிட சொன்னாங்க, அவ்வளோதான். என்னங்க கடைசியாக நம்ம யோகியகார்த்தா வந்து சேர்ந்துட்டோம். என்ன என்னால் ரொம்ப ஓவராக எடுக்க முடியல வீடியோ. காரணம் நான் வந்து விண்டோ சீட் புக் பண்ணியிருந்தேன். பட் வந்து மாறி இருக்குது, எப்படின்னு தெரியல. என்னோடய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம் மேபி. ஸோ சீட் புக் பண்ணுறப்போ டபுள் செக் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்குது. இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டாக தான் நான் புக் பண்ணியிருக்கேன் எல்லா விண்டோ சீட்டுமே. ஸோ யோகியகார்த்தா வந்து உங்களுக்கு இன்னும் பிரம்மாண்டமாக காட்ட முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் அப்படியே போகிறேன். போயிட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு ரூம் போகணும். போகிறதுக்கு நான் வந்து ஏர்போர்ட்டில் ட்ரெயின் இருக்குது நமக்கு கனெக்டடாக. ஸோ ட்ரெயின் ஏறிட்டு டேரெக்டாக துகு ஸ்டேஷன் போகிறோம். துகு ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து கேப் தான் புக் பண்ணலான்னு இருக்கேன். Because ரொம்ப வெயிட்டாக இருக்குது பேகு. ஸோ ரூமில் ஒன்ஸ் நம்ம செக்இன் பண்ணிட்ட பிறகு ஃப்ரீ ஆகிடுவோம். சுத்தமாக தூங்கல, நைட்டில் செம்மையாக தலைவலிக்குது. ஸோ கொஞ்சமாக தூங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு லொக்கேஷனை போய் பார்க்கலாம் யோகியகார்த்தாவில். ரைட் now நான் இங்கே தாங்க இருக்கேன். இந்த டெல்காம் செல்லில் வந்து சிம் கார்டு வாங்கினேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இ விசா எடுத்துருந்தோங்கல்ல, அது வந்து நான் க்ராஸ் செக் பண்ணிட்டேன். ஸோ ஆக்சுவலாக இ விசா வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இ விசா ஆன்லைன்லேயும் எடுக்கலாம், ப்ளஸ் இங்கே வந்து டேரெக்டாக விசா ஆன் அரைவலும் எடுக்கலாம். எல்லாமே ஒரே காஸ்ட் தான் ஆகும். நான் வந்து ஒரு ஆளுக்கு 3000 வரும்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுல, திருப்பி பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ 3000க்குள்ளே தான் ஆகுது. இது வந்து நீங்கள் டேரெக்டாக வந்தாலும் ஆன்லைனில் எடுத்தாலும் ஒன்று தான். ஏன்னா ஒரே லைனில் தான் நம்ம எல்லாம் நிற்க போகிறோம், அதுதான். ஸோ ஒரு க்யூ பெருசாக தான் இருக்கும் நீங்கள் எதில் பண்ணாலுமே. ஸோ நீங்கள் வந்து எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் இருந்தே ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு 21 GBக்கு நான் டேட்டா வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அவங்க காஸ்ட் வந்து 306K வந்து அவங்க டெபிட் பண்ணாங்க. இது நம்மளோட அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1650 வந்திருக்கு. ஸோ 1650க்கு ஓவரால் 10 டேஸ்க்கு 21 GB நமக்கு தந்திருக்காங்க. அதில் ப்ளஸ் 22.8 GBயாக எனக்கு தந்திருக்காங்க. ஸோ டெல்காம் செல் தான் இருக்கிறதுலையே பெட்டரான ஒரு சிம்னு பார்த்ததுனால தான் நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து வேறு எதனா இருக்குன்னா நீங்கள் எடுங்க. பட் என்னோடய சஜஷன் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததில் டெல்காம் செல் தான் வந்து சொல்லியிருந்ததுனால தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நான் ட்ரெயின் எடுக்கணும். பயங்கரமாக பசிக்குது. ஏன்னா டைம் இப்போ வந்து 10:30 ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் போயிட்டு ரூமில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டேரெக்டாக லஞ்ச் போகிற மாதிரி இருக்கும். வழியில் எங்கேயும் சாப்பிட வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டு சொல்கிறேன். இது வந்து ஏர்போர்ட்குள்ளே இருக்கிற ட்ரெயின் ஸ்டேஷன். நம்ம என்ன பண்ணணும், ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்ததும் நம்மளோட ரைட் சைட் பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து ரைட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு மேலே வந்து எஸ்கலேட்டர் இருக்கும், ப்ளஸ் லிஃப்ட்டும் இருக்கும். அதுலேயே உங்களுக்கு வந்து டேரக்ஷன்ஸ் போட்டிருக்கோம் இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு ரூட் பார்த்து வந்துட்டீங்கனாலே போதும். ப்ளஸ் நான் வந்து கொஜக்கில் பார்த்தேங்க, செக் பண்ணேன். அவங்க வந்து எங்கள் ப்ரைவேட் கார் வச்சுருக்காங்கல்ல, இந்த கிராப் அதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். அதில் கொஜக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? இதுவே நான் வந்து கிராபில் செக் பண்ணும்போது என்னோடய ஹோட்டலுக்கு கொஞ்சம் அதிகமாக 2,50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துருவோன்னு வந்தேன். வந்தால் ட்ரெயினுக்கு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 60,000. அதாவது நீ ஒரு ஆள் வரையோ ரெண்டு ஆள் வரையோ எதாக இருந்தாலும் இந்த ப்ரைஸ் தான்ற மாதிரி தான் இருந்துச்சு கொஜக்கும் கிராபும். பட் வந்து ட்ரெயினில் நமக்கு ஒரு ஆளுக்கு 60,000 ஆகுது. அப்போ நம்ம ஒரு 3 பேர் போகிறோம், 4 பேர் போகிறோன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து கிராப் ஆர் கொஜக் தான் பெட்டராக இருக்கும். ஸோ கொஜக் வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் மேக்ஸிமம் கொஜக்கே எடுக்க பாருங்கள். நியர்லி நமக்கு ட்ரெயினுக்கும் அதுக்கும் ஈக்குவல் அமௌண்ட் தான். இப்போ நான் என்ன பண்ணணும், ட்ரெயின் ஏறிட்டு டேரெக்டாக ஸ்டேஷன் போய் இறங்கிட்டு அகைன் நான் ஒரு வண்டி வச்சு தாங்க போகணும். இல்லைன்னா நான் ஒரு 20 நிமிஷம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே பாடிட்டுருக்காங்க ரிப்பப்ளிக் இந்தோனேஷியா. ஸோ இந்தோனேஷியா கொடி பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒயிட்டு அந்த தீமில் தான் வச்சுருக்காங்க எல்லாமே. ஸோ இங்கேருந்தும் ஏர்போர்ட் கனெக்ட் ஆகுது நமக்கு உள்ளே வந்து.
சரி, நான் போய் ட்ரெயினை கண்டுபிடிக்கிறேன். ஓகே, ட்ரெயின் ஸ்டேஷன் இப்படி போட்டிருக்கு. ஓகேங்க, நான் டிக்கெட் எடுத்துட்டேன். டிக்கெட் வந்து நம்ம அங்கே டேரெக்டாக போனாலே அவங்களே நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. மேஜராக அதில் வந்து இந்தோனேஷியன் லாங்குவேஜ் இருக்கிறதுனால, அடுத்து வந்து இங்கிலீஷ் இருக்குது, பட் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நமக்கு விசிபிளாக இருக்காது. ஸோ பெட்டர் நம்ம அவங்களே அங்கே இருக்கிறாங்க, நம்ம கைட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட கேட் பண்ணிக்கலாம். அவரோட டைம் பார்த்தீங்கன்னா 11:30. பட் நெக்ஸ்ட் ட்ரெயின் வந்து 12:30க்கு தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ 1 hour நான் வெயிட் பண்ணி ஏறுற மாதிரி தான் இருக்குது. ஸோ தாராளமாக கொஜக்கே எடுத்துக்கலான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு வெயிட்டிங் டைமும் இருக்குது. நீங்கள் இமீடியட்டாக ரூமுக்கு வர போகணும், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி டைம்லாம் இருக்கிறப்போ நீங்கள் பெட்டர் வந்து கேப் எடுத்துருங்க. ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகம், நமக்கு 35 கிலோமீட்டர்ஸ் வருது இங்கேருந்து ஸ்பெஷல் ரீஜியன் ஆஃப் யோகியகார்த்தாக்கு போகிறதுக்கு. இது ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பீச் ஓரமாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியா கிடையாது, சரிங்களா? இதுக்காக தான் நாங்கள் இப்போ வெளியே வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்கே கேப் டிரைவர்ஸ் கேப் கேட்பாங்கல்ல, அவங்கள ஒருத்தர் வந்து ஹிந்தி பேசி காட்டினார் இந்தியான்னதும், இல்லைங்க நான் சவுத் இந்தியா தமிழ்னு சொன்னதும் தமிழில் பேசி காட்டுறாருங்க அவர் எனக்கு. ஸோ தமிழ்லாம் பேசுகிறாங்க இங்கே, கற்று வச்சுருக்காங்க. மேபி நம்ம இந்தியன் டூரிஸ்ட் அதிகமாக வரதுனால. பட் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, யோகியகார்த்தாவில் அதிகமாக வந்து இந்தியன் டூரிஸ்ட் வரதில்ல, அதுலேயும் தமிழ்லேருந்து வரதே இல்லை. அதுக்கே ஒரு தமிழ் தெரிஞ்சு வச்சுருக்கிறது எனக்கு ஆச்சரியப்பட்டேன். பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் மேபி வேறு இடத்துல கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம். பாலி அந்த மாதிரி ஃபேமஸ் பிளேசஸில் கண்டிப்பாக நம்ம தமிழர்கள் அதிகமாக வரும் டூரிசம். ஸோ அது மூலமாக கூட அவர் சொல்லியிருக்கலாம். நம்ம இப்போ ட்ரெயின் ஏற போகிறோம். ரொம்ப ஒரு மணி நேரம் கழித்து வந்துருச்சு. அந்த கேப்பில் வந்து நான் கொஞ்சம் ப்ரிங்கிள்ஸு, அதுக்கப்புறம் ஒரு க்ரொசான், அதுக்கப்புறம் ஒரு காஃபி வாங்கி குடித்தேன். காஃபி ரொம்ப மட்டமாக இருந்தது. ரெடிமேட் காஃபி தான், அந்த நெஸ்காஃபின்னு பாக்ஸில் வரும் அது. ஸோ இதுக்கு மட்டும் எனக்கு வந்து ஒரு 250 ரூபாய் செலவாச்சுங்க. Next one. Okay, thanks. 1. இது 1 சொல்கிறாரு, எங்கே போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. ஓகே, இதை வச்சு நம்ம இந்த பாக்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் போல. 2 போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் 2. ஓகே, உள்ளே போயிடலாமா?
சாரிங்க, இங்கே தாங்க 2 போட்டிருக்கு. ஸோ இதுதாங்க 4A 4B. பேக்கெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு ஃப்ரீயாக உட்காரலாம். இங்கே ட்ரெயினில் வந்து ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது, என்னென்னா சார்ஜ் போடுற மாதிரி. ஆனால் அது என்ன பிரச்சனைனா நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க சார்ஜிங் போர்ட்டர். பட் இதில் என்னென்னா இது பார்க்க நார்மல் சைஸில் தானே இருக்குது. பட் இது உள்ளேயே போகலங்க. நம்மளோடது வந்து சப்போர்ட் ஆக மாட்டுது. பட் ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, கரெக்டாக உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரியான டைப்பில் தான் அவங்க இந்த அடாப்டர் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது இந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். நமக்கு இதை விட சின்னதாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதுதான் சின்ன சார்ஜர் நம்மளதில். ஸோ இதை விட சின்னது இருக்குமா தெரியல. ஸோ இது ஒரு இதில் வந்து இந்த ஃபெசிலிட்டியை நம்மளால் எடுத்துக்க முடியாதுங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இன்னும் ட்ரெயின் கிளம்பலை, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டைம் வந்து 12:24 ஆயிடுச்சு. ஆனால் ஸ்டில் எடுக்கலை. பார்க்கலாம் எத்தனை நிமிஷத்தில் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ட்ரெயின் எடுத்துட்டாங்க. நான் இப்போ தான் சொன்னேன் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. கரெக்டாக இப்போ 12:24 தான் இன்னமும் இருக்குது, எடுத்துட்டாங்க. அப்போ நீங்களே பாருங்கள், ட்ரெயின் ரிவர்ஸில் போயிட்டுருக்கு. ஸோ இவங்களோட கொடியும் நம்ம யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற மொனாக்கோ இருக்குல்ல, அந்த கண்ட்ரியோட கொடியும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். ஸோ சிமிலரான ஒரு கொடி இருக்கிற ரெண்டு நாடுகள் வந்து இந்தோனேஷியாவும் மொனாக்கோவும். ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஜேர்னி. வெளிநாட்டில் நான் போகிற ஃபர்ஸ்ட் ட்ரெயின் ஜேர்னினா அது வந்து இந்தோனேஷியாவில் இந்த ட்ரெயின் தான் ஃபஸ்ட்டு எனக்கு.
பலதரப்பட்ட உயிர்கள் வாழுது, பலதரப்பட்ட ஆறுகள் பார்க்கலாம், மலைகள், எரிமலைகள் இருக்குது. ஸோ ஊரே வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு நேச்சுரலாக, ரொம்ப நேச்சுரலாக இருக்கிற ஒரு ஊராக தான் நான் இதை பார்க்குறேன். நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வரோம்னா கண்டிப்பாக எனக்கெல்லாம் பைக் ரைட் போகணுன்னு தான் ஆசை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்கிட்ட இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, எடுக்க முடியலை. ஏன்னா வியட்நாமுக்கு நான் புக் பண்ணியே எனக்கு கிடைக்கல. வியட்நாம் நான் போயிருந்தேங்க இதுக்கு முன்னாடி, அது போன வருஷம் போனேன். அப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ணியும் கிடைக்கல. ஏன்னு தான் தெரியல, ரீசன் கூட பெருசாக போட்டு இல்லை அதில். இந்த வாட்டி வந்து என்னோடய சுச்சுவேஷனால் என்னால் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியல. பட் எனிவே வந்து நம்ம லோக்கல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இருக்கேன். எங்கன்னா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஏன் ஜக்கார்ட்டா போகல? ஜக்கார்ட்டா தான் வந்து நம்ம இந்தோனேஷியாவோட தலைநகரம். ரொம்ப ரொம்ப ஒரு பாப்புலேட்டட், அதாவது ரொம்ப கூட்ட நெரிசலோடு இருக்கிற ஒரு ஊர் தான் அது. அதிக மக்கள் தொகை கொண்ட ஊர் அது. நிறைய டிராஃபிக் ஆகும். ஸோ வந்து அங்கே அதே மாதிரி எனக்கு வந்து இருக்கிற இந்த 10 நாள் டூரில் நான் 10 நாள் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 10 நாள் டூரில் நான் ஜக்கார்ட்டாக்கு போயிட்டு வரணுன்னா கண்டிப்பாக எனக்கு டைம் பத்தாது. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து இந்த ஜாவா ஐலாண்டில் ஒரு 6 நாள் இருக்கணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஜக்கார்ட்டாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு யோகியகார்ட்டா வந்திருக்கேன். ஏன்னா இங்கே ஒரு அற்புதமான ஒரு அம்சமான ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நான் அடுத்த வீடியோஸ் வர வர உங்களுக்கு தெரியும் ஏன் இங்கே நான் வந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ ஜக்கார்ட்டால அந்த மாதிரி எனக்கு எதுவும் தோணாததுனால நான் வரலை. நீங்கள் கவர் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ அதிகமாக கவர் பண்ணாத இடங்கள் தமிழில் இருக்கும்ல, அந்த மாதிரி இடங்கள் தான் கொஞ்சம் பார்த்து வச்சுருக்கேன். ப்ளஸ் எனக்கும் போகணுன்னு ரொம்ப விருப்பமாக இருக்கிற இடங்களை தான் நான் வந்து போகணுன்னு சொல்லி பார்த்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா பாதி வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்த்த மாதிரி இருக்கும், மீதி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்த மாதிரி தான் இருக்குது. ரிவர்ஸ்லேயே போகிற மாதிரி இருக்குது. பட் பெஸ்ட்டுங்க, சூப்பராக வியூ பார்த்துட்டு வரலாம். நம்ம வந்து நான் சொன்னேன் கோஜக்கில் போகலாம் ஜாலியாக இருக்கும்ன்ட்டு, சீக்கிரம் போயிடலான்னு சொன்னேன். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இவ்வளவு அழகான விஷுவலை வந்து ஒரு கேபில் தருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ செமையாக இருக்குது. அந்த காரில் வந்து சில பேருக்கு மோஷன் சிக்னஸ்லாம் இருக்கும்ல, உள்ள தலைவலிக்கிற மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் இதில் இல்லை. ஈவன் இது ரிவர்ஸில் போதும் அதுக்கே இல்லை. ஏன்னா எனக்கு இருக்குங்க மோஷன் சிக்னஸ், ஆனால் எனக்கு அது ஃபீலே ஆகலை. ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏசி தான் ஃபுல்லாகவே ஏசி க்ளோஸ்டாக இருக்குது. ஸ்டில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம், ஸ்பேஷியஸாக இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது. நீங்கள் வந்து வர்ச்சுவலாக என் கூட ட்ராவல் பண்ண போகிறீங்க, நான் வந்து டைரெக்டாக ட்ராவல் பண்ணி காட்டுறேன்.
ஸ்டேஷன் வந்துட்டோங்க. இந்த ஸ்டேஷன் பேர் ஃபுல்லாக வந்து நீங்கள் கூகுளில் பார்க்கணுன்னா ரயில்வே ஸ்டேஷன் யோகியகார்த்தா துகுன்னு போட்டிங்கன்னா, அதுவும் எக்ஸ்பிரஸ் ரயில்வே ஸ்டேஷன் போட்டிங்கன்னா இது வந்துடும். இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வந்து ஆகும் நடந்து போனால். நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒன்று ஏதாச்சும் ஒரு கேப் தான் பார்க்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம், வெளியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ பாய் பாய் ட்ரெயினுக்கு. இங்கே பாருங்கள், இதிலே போட்டிருக்கு எக்ஸிட்டு மலியோபோரோ பசர் கெம்பாங்னு ரெண்டு இடத்துக்கு போகலான்னு போட்டிருக்கு. ஸோ மலியோபோரோ தான் இங்கே இருக்க ஃபேமஸ் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட ரூமும் இருக்குது. ஸோ இது எக்ஸிட் ரொம்ப அழகாக இருக்குது. பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் ஸ்டெப்ஸ்லாம் பக்காவாக போட்டு க்ளீனாக இருக்குது. மெயினாக அங்கே பாருங்களேன், க்ளீனாக இருக்குல்ல. ரொம்ப மோஸ்ட்லி டூரிசம் அதிகமாக இங்கே டெவலப் ஆகிருக்கிறதுனால பக்காவாக வச்சுக்கிறாங்க. ஸோ எக்ஸிட் இந்த சைடு போகணுன்ட்டு எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து நோட்டிஃபை பண்ணுறாங்க. இல்லை ஆளுங்களும் இருக்காங்க சொல்கிறதுக்கு. இங்கே நிறைய கடைகள் இருக்குது. கம்மி ரேட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஐஸ்கிரீம் வந்து 7000ன்னு போட்டிருந்தாங்க. 7000ன்னா நமக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா வருங்க, அவ்வளோதான். KFC chicken மாதிரி ஏதோ சிக்கவேன்னு இருக்குது. எல்லாமே அவங்க ஊர் பேரில் இருக்குது. ஸோ எல்லாமே அவங்க கொடி கலர்லேயே போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆகஸ்ட் 17 தான் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வந்திருக்கு. அதனால் எல்லாமே வந்து அவங்க கொடி கலர்லேயே இருக்குது டெக்கரேஷன்ஸ்லாம்.
Bersiaplah diberangkatkan dari jalur 5 kereta api.